வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ரிஷப ராசிக்கு 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கையும், 12 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கையும், கிரகமாளிகா யோகம்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் மாலையாக அணிவகுத்து ஒரு அற்புத பலன்களை தரக்கூடிய இந்த மூன்று அமைப்பும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு எண்ணற்ற மாற்றத்தை, ஏராளமான வாய்ப்புகளையும் ஏராளமான அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தர அணிவகுத்து நிற்கிறது. அந்த அரிய கிரக சேர்க்கை எந்த விஷயங்களிலெல்லாம் ஏற்றம், எந்த தடைகளை அது நீக்கும், எதிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தரும் அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே நான் பார்த்திருக்கேன் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்களான்னு செக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் வந்து இதே ரிஷபராசியில் இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது ஃபேஸ்புக் வழியா பண்ணலாம், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லா சோசியல் மீடியாவிலையும் நீங்க ஷேர் பண்ண முடியும். 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய கிரக சேர்க்கை அப்படின்னா அது எது அப்படின்னா, 10ஆம் இடமான கும்பராசியில சனியோடு சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து தரக்கூடிய இந்த அரிய கிரக சேர்க்கை இனி உங்களுக்கு நடப்பதற்கு 30 வருஷம் ஆகும். அடுத்தது 12 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய கிரக சேர்க்கைங்கிறது உங்களோட ராசி அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மீன ராசியில் உச்சம் பெற்று இருப்பது. உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் குருவின் வீடான மீன ராசியில் உச்சம் பெற்றும் குரு பகவான் உங்கள் ராசியிலும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது மிகப்பெரிய ஏற்றம். இது அரிய கிரக சேர்க்கை. ஏன்னா 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் இனி குரு பகவான் உங்கள் ராசிக்குள் பிரவேசிக்க போகிறார். அப்ப இந்த கிரக சேர்க்கையும் இனி உங்களுக்கு வராதது. அதுக்கு அடுத்தது கிரகமாளிகா யோகம். இந்த கிரகமாளிகா யோகம்ங்கிறது உங்க ராசிக்கு அடுத்த வீடான மிதுனத்திலிருந்து அப்படியே பின்னோக்கி பாத்தீங்கன்னா மிதுனம், ரிஷபம், மேஷம், மீனம், கும்பம், மகரம் இதுக்குள்ள 8 கிரகங்கள் அணிவகுத்து நிக்குது. மொத்த கிரகங்கள் 9, அதுல 8 கிரகம் 6 கட்டத்திலேயே அமர்ந்திருக்கும். அப்ப இது மாலையாக கிரகங்கள் அணிவகுத்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த அற்புதமான அமைப்பிற்கு பெயர் கிரக மாளிகா யோகம். இந்த கிரக மாளிகா யோகமும் 12 வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமும் 10ஆம் இடமான கும்பராசியில் 3 கிரக சேர்க்கையும் உங்களுக்கு என்னென்ன விஷயத்தை தரப்போகுது. ஏன்னா இந்த கிரகங்கள் எல்லாமே ரிஷபராசிக்கு நன்மை செய்யும் கிரகமே. நிறைய பேர் சொல்லுவாங்க ரிஷபராசிக்கு குரு எப்படி நல்லது செய்வார்னு. குரு ரிஷபராசிக்கு நல்லது செய்யாதவராக இருக்கலாம். ஆனால் பரிவர்த்தனை பெற்று இருக்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி லாபஸ்தானமும் ஆசை நிறைவேறும் இடமான 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி உச்சம் அப்படின்னா 200% சக்தியோடு உங்கள் ராசி அதிபதி விளங்குவார். அப்ப உங்களோட முயற்சிகள் 200% வெற்றியை பெறும். நீங்க சின்னதா எதையும் செய்யணும்னு நினைச்சாலும் அது பெரிய அளவிலான பலனை பெற்றுத்தரும். ஒரு வியாபாரி சின்னதா ஒரு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு தொடங்குனா அந்த வியாபாரம் பெரிய அளவுல உலக அளவுல பிரபலம் அடைகிறது இந்த மாதிரி கிரக அமைப்புலதான். 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். அப்ப தொழில் ஸ்தானத்துல தொழில் ஸ்தானாதிபதியான சனியும் 12 ராசிக்குமே தொழில்காரகனுமான சனி அங்கே ஆட்சி பெற்று இருப்பதாலும் அந்த சனி பகவான் உங்களுக்கு யோகாதிபதியாகவும் இருப்பதால் நிச்சயமாக தொழில் வியாபாரம் வேலையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பெறும் காலம். புதுசா தொழில் தொடங்கலாம் நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு தொழில் அமையும். வியாபாரம் தொடங்கணுமா இப்ப செய்யலாம். படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லைன்னு நினைக்கிறவங்க, அல்லது மனதுக்கு பிடித்த வேலை, அல்லது தான் விரும்பின ஒரு இடத்துல வேலைக்கு சேரணும், அல்லது நீங்க விரும்பின ஒரு நிறுவனம், என்னோட கனவு இந்த கம்பெனில வேலை செய்யறது அப்படின்னா அந்த கனவு நனவாகும். அப்படிப்பட்ட அற்புத கிரக அமைப்பு தான் இந்த 10ஆம் இடத்தில் சனி சூரியன் புதன் சேர்க்கை. சனி 10ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி, சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதி, புதன் 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதி. இப்போ புதனின் தன்மைகளை பார்த்தரலாம். ஒரு விஷயத்துல ஒரு நுட்பமான ஒரு அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன், இளமையான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன், கனிவாக இன்முகத்தோடு பேசக்கூடிய அந்த ஒரு அருமையான குணத்தை கொடுக்கக்கூடியவரும் புதனே. எந்த ஒரு விஷயத்தையும் புத்தி சாதுரியமாக சமயோகித புத்தியை கொண்டு அணுகுவதற்கு இந்த புதனின் அனுகிரகம் பெரிய அளவில் ஒவ்வொரு ஜாதகருக்கும் பயன்படும். அப்ப ரிஷப ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் புதனே அதிபதி. அவரே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதி, குழந்தை பாக்கியத்திற்கும் அதிபதி. உங்களோட தாத்தா பாட்டிகள், உங்களோட பதவிகள், உங்களோட பூர்வ புண்ணிய பந்தங்கள், உங்களோட பூர்வீக சொத்துகள், இது எல்லாவற்றையும் குறிக்கக்கூடிய கிரகமும் புதனே. அவர் 10ஆம் இடத்திற்கு போய் அமரப்போறார். என்னைக்கு? பிப்ரவரி 11ஆம் தேதி. பிப்ரவரி 13ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போய் சேருவார். 10ஆம் இடத்தில் சூரியன் சேரும் பொழுதுதான் அரசு பணி நிறைய பேருக்கு கிடைக்கும். அரசாங்க போட்டித் தேர்வுல நீங்க எக்ஸாம் எழுத போனீங்கனாலும் வெற்றி கிடைக்கும். அந்த ரிசல்ட் அந்த காலகட்டத்துல வந்தாலும் அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசாங்க இன்டர்வியூ போறீங்க, அரசு டெண்டர் எடுத்து நடத்துற ஒரு கம்பெனி, அல்லது அரசாங்கத்துக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ சப்ளை பண்ற நிறுவனம், அது சார்ந்து நீங்க எந்த விதத்தில் தொழில் செஞ்சாலும் அதுல வெற்றி கிடைக்கும். அடுத்தது 11ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு உங்க ராசியில, உங்க ராசி அதிபதி 11ஆம் இடம்னு சொன்னோம். அந்த ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, அந்த காலகட்டத்துல நீங்க நினைத்த விஷயங்கள், உங்களுக்கு விரும்பின விஷயங்கள் நடக்கும். நீங்க வீடு கட்டணும்னா கட்டலாம், நீங்க ஒரு இடம் வாங்கணுமா வாங்கலாம், வண்டி வாங்கணும் வண்டியை மாத்தணும், அல்லது எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் சரி, ஒரு தோட்டம் வாங்கணும், ஒரு வழக்கை முடிச்சுக்கணும், அல்லது ஏதாவது ஒரு கொடுக்கல் வாங்கல சிக்கல் இருக்கு சரி பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு திருமணம் உறுதியாகிறதும் இந்த காலகட்டத்துலதான். ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிபதியும் அவர்தான், கலத்தரக்காரகனும் அவர்தான். அப்ப திருமணம் ஏற்பாடாகல, நல்ல வரன் நமக்கு அமையல, ரொம்ப நாளா வரன் பாக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கும் சுக்கிரன் உச்சமா இருக்கும்போது உறுதியாக திருமணம் நடைபெற்றுவிடும், நிச்சயதார்த்தம் நடந்துரும். அப்ப அதற்கான முயற்சிகளுக்கும் பலன் கிடைக்கும். உங்க ராசிக்குள்ள குரு இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னா விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். பல நபர்களுக்கு நம்ம போய் இவங்களெல்லாம் சந்திக்க முடியுமான்னு நினைச்ச நபர்களை ஈஸியா பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த சந்திப்பினால் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆதாயமும் கிடைக்கும். காரணம், 11ஆம் அதிபதி தான் குரு. அவர் உங்க ராசியில இருப்பதால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். அவர்கள் வழியாக ஏதாவது ஒரு காரியத்தை நீங்க சாதிச்சுக்கணும்னா அதுக்கு இது சிறந்த காலகட்டம். அதே மாதிரி ராசியில் குரு பிரவேசிக்கும் பொழுது உங்களுக்கு நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யாரு உங்களை பயன்படுத்திட்டாங்க இவ்வளவு நாளா, அவங்களால உங்களுக்கு எந்த பலனுமே இல்லை, எதுக்காக இவங்க கூட இவ்வளவு நாள் நம்ம பழகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஞானமும் அவங்கள பத்திய சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டத்தை குரு இப்போ உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். குழந்தைகளோட எதிர்காலத்தை பத்தி நிறைய பேருக்கு கவலை இருக்கும். நம்ம பிள்ளைங்க இவ்வளவு வெகுளியா இருக்காங்களே, இவ்வளவு ஏமாளியா இருக்காங்களே, இந்த உலகத்துல எப்படிதான் இவங்கெல்லாம் பிழைப்பாங்களோ அப்படிங்கிற கவலை நிறைய பெற்றவர்களுக்கு இருக்கும். குறிப்பாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு தன் குழந்தைகள் வெகுளியாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட வெகுளியான குழந்தைகள் திறமையை வெளிப்படுத்தும் காலமாகவும் நம்ம குழந்தைங்க இந்த உலகத்தில் பிழைத்துக் கொள்வார்கள். அவர்களுடைய எதிர்காலத்தை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். அவர்கள் இவ்வளவு திறமைசாலிகளா, இவ்வளவு திறமை அவங்களுக்குள்ள எப்படி இருந்துச்சு, படிப்புல கவனம் இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க. இப்போ அவர்கள் சிறப்பாக படிப்பாங்க. அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சொல்லக்கூடிய பல்வேறு தனித்திறமைகள் வெளிப்படும். அந்த தனித்திறமையை அடையாளம் கண்டுபிடித்து அந்த துறையில் அவர்களை நீங்கள் வெற்றி அடைய வைப்பீர்கள். அந்த வெற்றி அடைவதற்கான அருமையான அறிகுறிகள் இப்ப காணப்படும். அதனால குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலை நீங்கும் ஒரு அற்புத அமைப்பும் இப்ப உங்களுக்கு ஏற்படும். ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்தையும் பார்ப்பார், 7ஆம் இடத்தையும் பார்ப்பார், 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். 5ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற ஏக்கம் தீர்ந்துவிடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியத்துக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னா இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தினால் சிறப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அறிவு கூர்மை உள்ள ஒரு குழந்தை, அருமையான திறமையான அழகான குழந்தை கிடைக்கும் ஒரு அற்புத காலகட்டமாக இது அமையும். 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் யோகங்கள் ஆக்டிவேட் ஆகும். அது வேலை, தொழில், வியாபாரம். ஏன்னா சனியின் வீடான மகர ராசியை குரு பார்க்கிறார். மகர ராசி தான் உங்களுக்கு 9ஆம் இடம். கும்பராசி 10ஆம் இடம். இரண்டிற்கும் அதிபதி சனி, அவர் 10ஆம் இடத்தில் ஆட்சி. அப்ப வேலையில ஆள் கிடைக்கல, வேலையாட்கள் பிரச்சனை பண்றாங்க, வேலையாட்களோட ஒத்துழைப்பு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிற தொழில் செய்யறவங்களும் சரி, வியாபாரம் செய்யறவங்களுக்கும் நல்ல வேலையாட்கள். அதை விட முக்கியம், நேர்மையான திறமையான வேலையாட்கள் கிடைப்பார்கள். இந்த காலகட்டத்தில் இந்த கிரகமாலியா யோகத்தில் எதை தொட்டாலும் அது துலங்கும். எந்த முயற்சி செய்தாலும் அது பலன் தரும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். குடும்ப உறவுகள் உங்களை புரிந்து கொள்ளும் ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதை பேசி சரி செய்து கொள்வதற்கும் இது அற்புதமான காலகட்டம். உங்களோட தொழில் பார்ட்னரா இருந்தாலும் சரி, உங்களோட லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, அவங்களோட எந்த ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அது இப்ப தானாகவே சரியாயிடும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு உட்கார்ந்து பேசினா சரியாயிடும். நீதிமன்றத்துல வழக்கு இருக்கா, அது குடும்ப வழக்கா இருக்கலாம், சொத்து வழக்கா இருக்கலாம், தொழில் சார்ந்த வழக்கு, எல்லா விதமான வழக்குகளும் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வக்கீல் நமக்கு கோஆபரேட் பண்ணல, வக்கீல் நமக்கு சாதகமா இல்லையோன்னு சந்தேகப்படக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வக்கீல் அமையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். ரிஷப ராசிக்கு 30 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த கிரக அமைப்பு வரும். ஆனா 12 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த கிரக அமைப்பும் 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்பும் கிரகமாலிகா யோகமும் இனி ரிஷப ராசிக்கு கிடையாது. இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கும் சரி, இப்ப இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு 30 வருடத்திற்கு அப்புறம் வரக்கூடிய கிரக அமைப்பும் சரி, 12 ஆண்டுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த கிரக அமைப்பும் சரி, இந்த கிரகமாலிகா யோகமும் இந்த மூணுமே ஒரே நேரத்தில் இனி ஒருபோதும் அமையாது. இந்த அற்புதமான கிரக அமைப்பு யாருக்கும் கிடைக்காத ஒரு அரிய கிரக அமைப்பு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இதை விட சிறந்த அமைப்பு கிரக அமைப்பு உங்க வாழ்க்கையில இனி வருமா அப்படின்னா அது சந்தேகமே. இந்த அரிய கிரக அமைப்பை சிறப்பாக பயன்படுத்தினால் நீங்க வாழ்க்கையில எதை அடையணுமோ அதை அடைந்து விடலாம். உங்களோட வாழ்க்கையின் லட்சியத்தை அடைவதற்கு இந்த கிரக அமைப்பு தான் சூப்பர் பீரியட். இந்த பீரியட் பர்ஃபெக்டா இருக்கும். இதை சிறப்பாக பயன்படுத்தலாம். எப்படி வேணாலும் இந்த வார்த்தையை நான் அடுக்கிட்டே போலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு கிரக அமைப்பு. இந்த காலகட்டத்துல சிறப்பான அமைப்பை நீங்க முயற்சி செய்தால் நடக்கும். நீங்க வீட்டுல அமைதியா உட்கார்ந்திருந்தா கிரக அமைப்புனா எப்பவும் எதுவும் நடக்காது. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை ஒருபோதும் வெல்லாது அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நான் எப்பவும் சொல்லுவேன். அதை மட்டும் மனதில் வைத்து செயல்பட வேண்டிய காலகட்டம். 90 நாளுங்க நீங்க எண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளையும் வேகமா பயணம் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துல ஒரு விஷயத்தை நீங்க தவிர்த்துக்கணும், நீங்க விலகி இருக்கணும், விலக்கி வைக்கணும். அது என்ன அப்படின்னா, எதிர்மறையாக பேசக்கூடியவர்கள், எதிர்மறை சிந்தனை உள்ளவர்கள், எதை போய் சொன்னாலும் அது நடக்காது, உன்னால முடியாது, இது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நெகட்டிவான நபர்களிடமும் நெகட்டிவாக பேசக்கூடியவர்களிடமிருந்து விலகி 90 நாள் வேகமாக ஓடுங்க. வாழ்க்கையில என்ன வயதுல இருந்தாலும் சரி, என்ன துறையில் இருந்தாலும் சரி, பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, அறிவியல் துறையில் விஞ்ஞானிகளாக இருந்தாலும் சரி, ஒரு கண்டுபிடிப்புல நீண்ட காலமாக கவனம் செலுத்துறோம், அந்த கண்டுபிடிப்பு சரியான ரிசல்ட்டை கொடுக்கல அல்லது என்னோட கண்டுபிடிப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கல, கிடைக்கும். அரசியல்வாதிகள், நான் நினைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு அமையல, நான் நினைச்ச ஒரு விஷயத்தை செய்ய முடியலையே, என்ன திட்டம் போட்டாலும் இந்த வெற்றி எனக்கு கிடைக்கலையேன்னா இப்ப முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். கலைத்துறையில இருக்கீங்களா? ஏன்னா ரிஷப ராசியின் அதிபதி தான் சுக்கிரன். கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன்கிறதுனால அவர் உச்சம் பெற்றிருப்பதால் ரிஷப ராசியில் இருக்கும் கலைத்துறையினர் அவர்கள் தொழில்நுட்ப கலைஞர்களா இருக்கலாம் அல்லது உச்ச நட்சத்திரமாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஏற்ற, உங்களுக்கு விரும்பிய, நீங்கள் நினைத்த அனைத்தும் நடக்கும். தடைப்பட்டு ஒரு விஷயம் இருக்கு, உங்க ப்ராஜெக்ட் ஒண்ணு இழுபறியா இருக்கு, நடக்கல, ஸ்லோவாயிருச்சு, பாதியில நின்னு போச்சு, இப்ப உறுதியாக நடக்கும். 4ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் 10ஆம் இடத்தில் வந்து சனியோடும் புதனோடும் இணைவு பெற்று இருப்பதால் வீடு கட்டி பாதியில நின்னா அது மீண்டும் வேகம் எடுக்கும். அது கொத்தனார் பிரச்சனையா இருக்கலாம், இன்ஜினியர் பிரச்சனையா இருக்கலாம், அல்லது லீகல் இஷ்யூவா இருக்கலாம், அப்ரூவல் வரதுல பிரச்சனையா இருக்கலாம், என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், பணம் பத்தலின்னு கூட இருக்கலாம். ஆனா எல்லாமே சரியாயிடும். புதன் தான் நியூ டெக்னாலஜி, இன்னோவேஷன், இன்னோவேட்டிவ் ஐடியாஸை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க அதுல ஒரு புதுமையை புகுத்தலாம், புதிய இயந்திரங்கள் வாங்கலாம், ஆட்டோமேஷன் பண்ணலாம், ஒரு சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணலாம், இஆர்பியை இம்ப்ளிமெண்ட் பண்றது, சாப்பை யூஸ் பண்றது, இந்த மாதிரி modern technologies, modern techniques, digital marketing, இந்த மாதிரி விஷயங்கள் வழியாக தொழில் வியாபாரத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த இடத்திற்கு, ஒரு உச்ச இடத்திற்கு நீங்க போறதுக்கான சுப்பீரியர் பீரியட் இதுதான். ஏன்னா சூப்பர் பீரியட்னு கூட நான் சொல்ல மாட்டேன், இது சுப்பீரியர் பீரியட், பர்ஃபெக்ட் பீரியட். இதை யூஸ் பண்றவங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். உங்க பிறந்த கால ஜாதகத்துல தசாபுத்தி சப்போர்ட் பண்ணிட்டா இது இன்னும் டாப்ல கொண்டுட்டு போய் உங்களை நிறுத்திடும். பெரிய அளவுல வெற்றி கிடைக்குமா? அப்ப இந்த காலகட்டம் என்னை சரித்திரம் படைக்க வைக்குமா, சாதனை படைக்க வைக்குமா அப்படின்னா உண்மையாக நடக்கும். இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை, அற்புதத்தை, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் பொன்னான காலகட்டம். எப்படி வேணாலும் சொல்லலாம், எவ்வளவு மிகைப்படுத்தி சொன்னாலும் அது மிகைப்படுத்தல் கிடையாது, அதுதான் உண்மை. இந்த கிரக அமைப்பை விட்டுட்டு அப்புறம் ஒரு கிரக அமைப்பு வரும், அடுத்தது வரும், இந்த கிரக அமைப்பு 90 நாள்ல போயிடுமே, அப்ப என்ன பண்றது? போறதுக்கு முன்னாடியே அதுக்கு தான் வீடியோ சொல்றோம். போறதுக்கு முன்னாடியே முயற்சி செய்யுங்க. ஒருவேளை நடக்கலினா, நடக்கலின்னு ஏன் நினைக்கிறீங்க? நடக்கும்னு நினைங்க, நம்புங்க, நல்லது நடக்கும். இறைவன் உங்க பக்கமே இருக்காருன்னு நம்புங்க. உங்களோட தான தர்மங்கள் உங்களை காப்பாற்றும். ஏன்னா புண்ணியங்கள்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் சனியோடு, நீதிமானோடு, நேர்மையான குணத்தோடு உள்ள சூரியனோடு, நேர்மையான எண்ணத்தையும் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசும் தன்மையை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன். நவ கிரகங்களில் ராஜ கிரகம் சூரியன். எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கும், எல்லா விதத்திலும் அற்புதம் நடக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். எந்த விதத்தில் அப்படிங்கிறது உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுத்தியும் கிரக அமைப்பும் முடிவு செய்யும். அப்ப யாராக இருந்தாலும் எந்த வயதில் இருந்தாலும் இந்த காலகட்டத்தை அற்புதமாக பயன்படுத்திங்க. நான் சொன்ன நபர்கள் கிட்ட இருந்து விலகி இருங்கள், அவர்களை தவிர்த்து விடுங்க. முடிஞ்சா அவங்களோட போன் நம்பரை பிளாக் பண்ணிடுங்க, நீங்க வெற்றி அடைஞ்சிடலாம். முதல்ல நெகட்டிவான விஷயங்கள்ல இருந்து வெளியில வந்துட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றியை தந்துவிடும். இது போல ஒரு அரிய கிரக அமைப்பு இனி வரவே வராது. இனிமேல் உங்களுக்கு இது கிடைக்காது. கிடைத்த ஒரே ஒரு வாய்ப்பு, அரிய வாய்ப்பு இறைவனாக உங்களுக்கு கொடுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு வருதுனாலே கடவுள் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை நிகழ்த்த போறார். அதற்கு அவர் பெல் அடிச்சிட்டாருன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க கிளம்புறது மட்டும்தான் உங்க வேலை அப்படின்னு முடிவு பண்ணி செயல்படுங்கள், வெற்றி அடையுங்கள், சரித்திரம் படையுங்கள், சாதனை நாயகனாக மாறுங்கள். உங்களோட வெற்றி யாராலும் தடுக்கவோ தடை செய்யவோ அதில் குறுக்கிடவோ முடியாது. குடும்பமும் ஆறுதலாக இருக்கும். அப்ப இதை விட வேற என்ன வேணும்? வெற்றி அடையுங்கள் என்று உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி மீண்டும் இதே போல் ஒரு சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.